Hi friends, hi சொல்லு.
Hi.
Welcome back to our channel Kaviyaudhaye's lifestyle. ஆக்சுவலாக இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய சிஸ்டர், ஓன் சிஸ்டர் தான் என்னுடைய சிஸ்டர் இவங்க. அப்புறம் இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எங்களோட மலையனூர் கோவிலுக்கு போகிறோம். அமாவாசை இல்லையா நாளைக்கு, ஸோ கோயிலுக்கு போகிறோம். இன்றைக்கி நைட்டு வந்து இப்போ ஒரு நைன் ஓ கிளாக் ஆகுது. இப்போது கிளம்புறோம். ஒரு ten o'clock eleven o'clock bus start ஆகிடும். போயிட்டு எவ்வளோ நேரத்துக்கு போகிறோம், என்னென்ன பண்ணுறோம் மலையனூரில் அப்படின்னு ஃபுல் வீடியோ காமிக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ம் காலையில் ஆறு மணி ஆயிடுச்சு இங்கே ம மலையனூர் வந்து சேர. அங்கே ஷெட் எடுத்துருந்தாங்க. ஏன்னா இது அமாவாசை இல்லையா, அதனால் ஆடு வெட்டலாம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், ஆடு உரிச்சிட்டு இருக்காங்க. ஆடு வெட்டினாங்க. ஆடு வெட்டிட்டு பாருங்கள் சுற்றியும். இப்போ கூட்டம் இல்லை, இப்போ ஆறு மணி ஆகுது. போக போக நிறைய கூட்டம் வந்துட்டாங்க, ரொம்ப ஜாஸ்தி கூட்டம். அங்கே க்ரீன் கலர் பஸ் தெரியுது இல்லைங்களா, அதுதான் எங்கள் பஸ்ஸு. நாங்கள் அதில் தான் வந்தோம். அப்புறம் பாருங்கள், குறி சொல்கிறாங்க, சாமி வந்து குறி சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து மடிப்பிச்சை கேட்டுட்டு இருந்தாங்க, எனக்கு ஆம்பளை குழந்தை வேணும் அப்படின்ட்டு. ரெண்டு பேருக்கு அங்காளம்மா, ஓம் சக்தி, சாமி வரும். ஸோ சாமி வந்து கற்பூரம் ஏற்றிட்டு இருந்தாங்க சாமிக்கு. அப்புறம் நடந்து போயிட்டே இருந்தோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்ட்டு. மதியம் நாங்கள் ஆறு மணிக்கு போனாலும் அங்கே காலையில் சாப்பாடு செஞ்சு உப்புமா செஞ்சோம். உப்புமா செஞ்சு சாப்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு பதினோரு மணி, உச்சி வெயில் வந்துடுச்சு. கால் வைக்க முடியல. அங்கே பாருங்கள், சாமி கரகெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. கீழே காலே வைக்க முடியல, செம ஹீட்டு, ரொம்ப வேர்த்துச்சு. கீழே வர ஹீட்டு, ரொம்ப வெயில், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் சாமிக்காக போயிடணும். அங்கே பாருங்கள், கரகம் எடுத்துகிட்டு ஆடுறாங்க எல்லோரும். இந்த மலையனூர் அமாவாசை அமாவாசை அன்றைக்கி மலையனூருக்கு எல்லாருமே எந்த ஊர்லேருந்தும் எல்லா ஊர்லேயும் பஸ் வச்சுட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. நைட்டு பன்னிரெண்டு மணி வரைக்குமே கூட்டம் குறையாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. நாங்கள் கோயில் முன்னாடி வந்துட்டோம். இப்போ நடந்து வந்தோம். பஸ் நிறுத்திருக்கிறது கொஞ்சம் தூரம் தான், அதனால கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டோம். அங்கே பாருங்கள், மெயின் என்ட்ரன்ஸ் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில் உள்ளே. இது வந்து உள்ள சன்னதிக்குள்ளே. அங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்ட்டு. செம்ம கூட்டம், கால் கூட வைக்க முடியல. ஆனால் சாமியை திருப்தியாக பார்த்த பார்க்க முடிஞ்சது. எப்படின்னு தெரியல, ஆனால் சாமி மட்டும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுது எங்களுக்கு. Okay friends, bye.